பொதுவா மகரிஷிகள்லாம் எங்க வசிப்பார்கள் அப்படின்னா, பெரும்பாலா ஆசைப்படுறவா எல்லாருமே கங்கை கரையில வசிக்கணும்னு நினைப்பா. கங்கா யமுனையோர் மத்தியே வசந்தி தேமே பிரசன்னாத்மானச்சிரஞ்சீவிதம் வர்தயந்தி நமோ கங்கா யமுனையோர் முனிபியஷ்ச நமோ நமோ கங்கா யமுனையோர் முனிபியஷ்ச நமஹ அப்படின்னு வேதம் வேற விஷயத்துக்கு சொல்றது. இந்த கங்கைக்கு யமுனைக்கு மத்தியில உள்ள பாகங்கள்ல வசிக்கணும்னு நினைப்பார்கள். அந்த இடத்துல வசிக்கிறார் வால்மீகி. இவருக்கு ரிக்ஷன்கிறவருக்கு வால்மீகிங்கிற பெயர் எப்படி வந்தது அப்படின்னா, வல்மீகம்னா கரையான் இருக்கு பாருங்க, கரையான்னு சொல்றமே செல், அதுக்கு வல்மீகம்னு பெயர். இவர் ராம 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 ராமான்னு ஜபம் பண்ண பண்ண லட்சக்கணக்கான வருஷம் இவர் உடம்பெல்லாம் கரையாம் புத்து வச்சு, அந்த கரையாம் புத்துலேருந்து ஒரு தபஸ்வியா மகரிஷியா இவர் வெளியில வந்ததுனால வால்மீகி, வல்மீக புத்துலேருந்து இவர் வெளியில வந்ததுனால வால்மீகின்னு பெயர் இவருக்கு. ஒரிஜினல் பெயர் ரிக்ஷன். இவருடைய ஆசிரமத்துல ஒரு நாளைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கார் காலங்கார்த்தால. இவரை தேடின்னு நாரதர் வரா. நாரதர் குரு இல்லையா ஏற்கனவே? அந்த நாரதரை பாத அர்க்யம் பாத்தியம் ஆச்சமணியம்ங்கிற பாத பிரட்சாளனம் பண்ணி பூஜை பண்ணிட்டு பேசினார். என்ன பேசினாருங்கிறது தான் ராமாயணத்துல முதல் ஸ்லோகம். தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம் வரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகிர்முனி புங்கவம். தபஸ்வாத்தியாய நிரதம் வாக்விதாம் வரம் முனிபுங்கவம் நாரதம் தபஸ்வி வால்மீகி பரிபப்ரச்சா. இதான் அன்வயம்ங்கிறது. ஒரு பதத்தை இப்படி பிரிக்கிறதுங்கிறது. தபஸ்வாத்தியாய வால்மீ நாரதருக்குள்ள மகிமை என்ன மகிமை? தபஸ்வாத்தியாய நிரதம் வாக்விதாம் வரம் முனி புங்கவம், இந்த மூணும் நாரதருக்குள்ளதான விசேஷணம்னு சொல்லுவார் சம்ஸ்கிருதத்துல. இப்ப ஏற்பட்ட அப்படின்னு முன்னாடி சொல்றோமோ அந்த அந்த மகிமைகளுக்கு விசேஷணம்னு பேர். நாரதர் என்ன தகையோட கூடினவர்? ஏன்னா இது குரு சிஷ்ய லட்சணத்தை காமிக்கிற ஸ்லோகம் இது. குரு நாரதர் சிஷ்யன் வால்மீகி. ஒரு குருவை பார்த்து சிஷ்யன் கேட்கணும். எப்படி கேட்கணும், என்ன கேட்கணும்? ரெண்டு விஷயம் இங்க. எப்படி கேட்கணும், என்ன கேட்கணும், யார் குரு யார் சிஷ்யன்? பகவான் எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத பகவான் சொல்றார் பகவத்கீதையில. எப்படி சொல்றார் அப்படின்னா, சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் தத்வித்தி பிரணிபாதேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானின தத்துவதரிசினாஹ அப்படிங்கிறான் பகவான். இந்த ஞானத்தை சம்பாதிப்பதற்கு அடைவதற்கு குருவை அடையணும் அர்ஜுனா. அவரை பார்த்து தத்வித்தி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா. பிரணிபாதம்னா நமஸ்காரமா, வினயத்தோட. பரிப்பிரஷ்னம்னா வினயத்தோட, இனிமையா மரியாதையோட கேட்கணும். சேவையா கைங்கரியம் பண்ணணும். அப்படி இருந்தா அவர்கள் உபதேசம் பண்ணுவார்கள். இதையே வேதம் இன்னொரு இடத்துல சொல்றது, பரீட்ச லோகான் கர்மசிதான் நிர்வேதமாயான்னாத்திய கிருத கிருத்தேன தத் விஜானார்த்தம் சத்குருமேவ கச்சேதி சமித்பாணிஹி ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம். இது உபனிஷத்து சொல்றது. இந்த ஞானத்தை சம்பாதிக்கிறதுக்கு நீ பண்ண வேண்டியதெல்லாம் சாதன சதுஷ்டயம்னு சொல்லுவாளோ. அந்த சாதன சதுஷ்டயத்தை அடைஞ்ச பிறகு ஞானத்தை அடைவதற்கு நீ குருவை அடையணும். அந்த குரு எப்படிப்பட்டவரா இருக்கணும் அப்படின்னால் பரீட்சலோகான் கர்மசிதான் நிர்வேதமாயான்னாத்திய கிருத கிருதேன தத் விஜானார்த்தம் சத்குருமேவ கச்சேதின்னா நல்ல குருவா இருக்கணும் முதல் விஷயம். சமித்பாணிஹி ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம், அனுஷ்டானம் பண்றவரா இருக்கணும், சாஸ்திரங்களை வாசிச்சவரா இருக்கணும், அனுபூதி உள்ளவரா இருக்கணும். மூணு தகுதி சொல்லப்படுறது. அந்த மூணு தகுதி தான் இந்த முதல் ஸ்லோகத்துல சொல்றா. அனுஷ்டானம் பண்றவரா இருக்கணும், சாஸ்திரம் தெரிஞ்சவரா இருக்கணும், அனுபூதி உள்ளவரா இருக்கணும்னு சொன்னேன். அனுஷ்டானம்னா என்ன, சாஸ்திரம்னா என்ன, அனுபூதினா என்ன? தபஸ்வாத்தியாய நிரதம் அப்படின்னா இந்த ஞானம் ரெண்டு வகையா இருக்கு. எந்த வகையா இருக்கு அப்படின்னு சொன்னால், புஸ்தகங்களை மூலமா தெரிஞ்சுக்கிறது ஒரு வகை, அனுபவ ரீதியா தெரிஞ்சுக்கிறது ஒரு வகை. இந்த குருவுக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னால் இந்த ரெண்டும் இருக்கணும். வேதாத்தியனம் சாஸ்திரங்களை படிச்சவராகவும் இருக்கணும், மனசு அடங்கினவராகவும் சுத்தி உள்ளவராகவும் இருக்கணும். சாஸ்திரங்களை படிச்சவரா இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம். ஏன்னா கைடு பண்றதை அப்பதான் கரெக்டா கைடு பண்ண முடியும். அனுபூதிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் நாம. இன்னைக்கு உலகத்துல பழகிறத படிச்சவாளை காட்டிலும் யார் அனுபவத்துல இருக்காலோ அவளை தான் மகானா ஏத்துக்கிறோம். உதாரணத்துக்கு ரமண பகவான் எடுத்துக்கோங்களேன். ரமண பகவான் உலகமே அவரை கொண்டாடினது. அவர் என்ன படிச்சார்? இதான் இந்த கேள்வி. அவர் என்ன படிச்சாருன்னு யாராவது விசாரம் பண்றோமா? சொல்ல போனா அவர் ஒண்ணுமே படிக்கல. ஒண்ணுமே படிக்கலன்னா இந்த ஜென்மால படிக்கல, முன் ஜென்மாக்கள்ல படிச்சு முடிச்சுட்டார் அவர். அதான் அடிப்படை விஷயம். இதை அனுபவிக்கிறதுக்காக வந்த ஜென்மா, ஞானத்தை அனுபவிக்கிறதுக்காக வந்த ஜென்மா அப்படிங்கிறத அனுபவத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனா அதுல ஒரு ப்ராப்ளம் இருக்கு. என்ன ப்ராப்ளம்னா, அவர் அனுபவத்துல இருக்கலாமே தவிர கைடு பண்ணும்போது சாஸ்திர வழியா தான் கைடு பண்ணி ஆகணும். இப்ப ரமண பகவானுக்கு எப்படி ஞானம் வந்தது புரியுற மாதிரி சொல்லுங்க சொல்லுங்க யாராவது. ரமண பகவானுக்கு எப்ப எப்படி ஞானம் வந்தது? அந்த ஞான வரத்துக்கு ஸ்பார்க் பாயிண்டா அமைஞ்ச நிகழ்வு என்ன? ஒரு நாளைக்கு கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்தார் ரமண பகவான். பார்க்கும்போது இவருடைய உருவம் தெரிஞ்சுதா? அப்படி ஒரு உடம்பு தெரியறது, இதுல நான்னா யாருன்னு கேட்டார். இந்த உடம்பு தெரியறதே, இந்த உடம்புல நான் யார், நான் யார், நான் யார், நான் யார்? கண்ணா, மூக்கா, காதா, வல இதுவா, சதையா, ரத்தமா, மாம்சமா, பிண்டமா, நான் யார் இப்படின்னு நினைச்சு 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 அதுவே தபஸா திருவண்ணாமலையில இருந்து உட்கார்ந்து விட்டார். அப்ப அவருக்கு ஞானம் எப்படி வந்தது? அதுக்கு ஆரம்பம் எது? கண்ணாடி பார்த்தது. அதனால எல்லாரும் உலகத்துல கண்ணாடி பாருங்க ஞானம் வந்துடும் சொல்ல முடியுமா? கண்ணாடி பார்த்தா அலங்காரம் பண்ணிக்கணும்னு தான் தோணும், ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு தான் தோணும், ஞானம் வருமா? அப்ப கைடு பண்றதே சாஸ்திரம் தான் தேவை. சாஸ்திர ஞானம் இருந்தாதான் கைடு பண்ண முடியும், வழி காமிக்க முடியும். நாம இந்த பாத வழியா போ திருச்சி வரும் அப்படின்னு சொல்றது ஒரு வகை, இது சாஸ்திரம். இந்த பாத வழியா நான் போறேன், என்னோடவா திருச்சியில ஒண்ணு கொண்டு வர்றேன்னு சொல்றது இன்னொரு வகை. கை வழியை காமிக்கிறது ஒரு வகை, கையை பிடிச்சி அழிச்சுன்னு போறது ஒரு வகை. ரெண்டு வழியும் தெரிஞ்சவரா இருக்கணும், கையை பிடிச்சி அழிச்சுன்னு போறவராகவும் இருக்கணும் குருங்கிறவர். தபஸ்வாத்தியாய நிரதம். முனி புங்கவம், மனநசீலரா இருக்கணும். சில பேரை பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், பறக்கும் மனசு. நிறைய சாஸ்திரங்கள் எல்லாம் வாசிச்சிருப்பா, மனசு பறக்கும், அவகிட்ட நிற்கவே முடியாது நம்மளால. சாஸ்திரங்கள்ல யோகத்தை பத்தி சொல்லும் போதே யோகா சித்தவிருத்தி நிரோதகாங்கிறது. யோகம்னா என்ன அப்படின்னால் மனசை அடக்கிறது தான் யோகம். மனசை நிறுத்து, அலைபாயிர மனசை நிறுத்து அப்படிங்கிறது எதுக்காக என்னால் ஆனந்தமா இருக்குங்கிறது. அப்படி நிறுத்தினா அந்த ஆனந்தம் எப்படி இருக்கும் சார்னா, நிறுத்தி பாருன்னா, கண்ண முடினா நிக்கல்லையேன்னா, நிறுத்தி பார்த்தா அந்த ஆனந்தம் தெரியும்னா, கண்ண முடினா நிக்கல்லையே அப்படின்னா, அதுக்கு அங்க மகான்கள் ஒரு வழி சொல்றார். உன்னால கண்ணை மூடி மனசை நிறுத்த முடியல அப்படின்னு சொன்னா, மனசு நின்னவா முன்னாடி உட்கார்ந்து பாரு தெரியும்னா அந்த ஆனந்தம்னா என்னன்னு நீ அதுக்கு தானே ஓடுறோம் நாம ஆச்சாரியால தேடிண்டு. என்ன அவர் என்ன நமக்கு என்ன சொத்தை எழுதி கொடுத்தாரா, இல்ல நோட்டு நோட்டா கொடுத்தாரா, பட்டு பீதாம்பரமா நமக்கு கொடுக்கிறாரா? என்னத்துக்கு போறோம்? நிம்மதி. நிம்மதினா என்ன? சாந்தி. சாந்தினா என்ன? மனசு அடங்கிறது.
இதுக்குதானே போறோம் ஆச்சாரியாள்கிட்ட. அந்த மனசு நின்னவா ரமண பகவானுக்கு முன்னாடி யோசனை பண்ணி பாருங்க, பேசாம உட்கார்ந்துட்டு இருப்பா. அத்தனை பேர் பேசாம உட்கார்ந்து இருப்பா. ஏன் அப்படின்னா அந்த பேசாம சொல்ல வேண்டாமா, ஏதாவது உபதேசம் பண்ண வேண்டாமா? உபதேசம் பண்ணி புரிய வைக்கிறது ஒரு வகை, பேசாம இருக்கிறது ஒரு வகை. அடங்கிடுமா மனசு? அடங்கிடுமா? எந்த குருவோட மனசு அடங்கி இருக்கோ அவர் முன்னாடி உட்கார்ந்தாதான் அடங்கும் மனசு. இது முரட்டு குதிரை இல்லையா? கழுத்து விட்டுட்டு போயிடாதா? ஒரு பூஜை பண்ண விடுறதா, நம்மளை ஜபம் பண்ண விடுறதா, ஒரு பாராயணம் பண்ண விடுறதா, ஒரு உபன்யாசம் கேட்க விடுறதா? உட்காண்டா எங்கேயோ சுத்துறது மனசு. சொல்றவாளுக்கும் சரி கேட்கிறவாளுக்கும் சரி. சாதாரண விஷயமா மனசு அடங்கிறதுங்கிறது அந்த அந்த மனசை அடக்கினவரா இருக்கணும். வாக்வீதாம் வரம். அது மட்டும் இல்ல, வம்பு பேசக்கூடாது. சில பேரை பார்த்தேன்னா மனசும் அடங்கி இருக்கும், சாஸ்திரமும் வாசிச்சிருப்பார், மேடையை மேடையில பேசுறதே அமக்களமா பேசிடுவார், இறங்கின உடனே அரசியல் பேசுவார், ஷேர் மார்க்கெட்டை பத்தி பேசுவார், ஊர் வம்பை பத்தி பேசுவார். என்கிட்ட ரொம்ப பெரிய ஒரு சுவாமிஜி கேட்கிறார், ஒரு குடும்பத்து வம்ப. அவரை தரிசனம் பண்ண போயிருக்கேன்னா அந்த குடும்பத்துல தானே இது மாதிரி ஆச்சுன்னு என்கிட்ட வம்பு கேட்கிறார். எனக்கே வருத்தமா இருந்தது. இவரெல்லாம் ஆச்சாரியர், இவர்கள்லாம் சுவாமிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். வம்பு பேசவே கூடாது, யார்கிட்டையும் வம்பு பேசக்கூடாது. அது மாதிரி இருந்தாதான் உயர்ந்தவர்கள்னு அர்த்தம். ஏன் நீங்க வம்பு பேசுறதுக்கு நான் டிவி பார்க்கலாமே, நான் வம்பு பேசுறதுக்கு புஸ்தகம் படிக்கலாமே, நான் ரோட்ல போய் நின்னா நாலு பேர் என்னோட வம்பு பேசுவாளே, நான் அங்க போலாமே, நான் எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்து இருக்கேன்? பகவத் குணத்தை கேட்கணும், சாஸ்திரத்தை கேட்கணும், என் மனசு அடங்கணுங்கிறதுக்காக தானே நான் இங்க வரேன். நான் இங்கேயும் வந்து நான் அதே அரசியலை பேசினேன், அதே சினிமாவை பேசினேன், அதே விட்ட பேசினேன்னா அதுக்கு எதுக்கு நான் இங்க வரணும் அப்படின்னு தானே உங்களுக்கு தோணும். அது பகவன் நாமாவை சொல்லணும். வாக்விதாம் வரம், வாக்கு அடைந்தவர்களுக்குள்ள. இங்க ரெண்டு அர்த்தம். வாக்குனா சரஸ்வதின்னு அர்த்தம், சரஸ்வதியோட குழந்தைகளுக்குள்ள உயர்ந்தவர்னு அர்த்தம், வாக்கு அடைந்தவர்களுக்குள்ள உயர்ந்தவர்னு அர்த்தம். ஜிஹ்வே ரசஜ்ஞே மதுர பிரியாத்வம் சத்யம் ஹிதம் துவாம் பரமம் வதாமி ஆவர்ணயேதாஹ மதுரக்ஷராணி கோவிந்த தாமோதர மாதவேதி. பில்வமங்கலம்னு ஒரு மகான் சொல்றார், வாக்க பார்த்து சொல்றார். ஜிஹ்வே நாக்கேன்னு கூப்பிட்டார். ரசஜ்ஞே ரசம் ஜானாதீதி ரசஜ்ஞா. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கோடை காலத்துல ஃபேன் இல்லாம அடுப்பு வெய்ய சூட்டுல மண்ணாடி ஒரு அம்மா சமைக்கிறா, இலையில வச்ச நான் வித வச்ச நிமிஷத்துல அதுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறோம். இதுக்கு உப்பு இல்லை, புளி இல்லை, உரப்பு இல்லை, வேகம் இல்லைன்னு. எவ்வளவு மண்ணாடி சமைக்கிறா, கொஞ்சமாவது ஒரு இது வேண்டாம். அந்த வாயில போட்டா அது டேஸ்ட் இல்லைன்னா உள்ள முழுங்க விட மாட்டேங்கிறது. அது இதை நீ ரசம்னு நினைக்கிறியே, பால் பாயசம் ரசம், பாதாங்கி ரசம் நினைக்கிறியே, அது ரசம் இல்லை. உனக்கு ரொம்ப திதிப்பு பிடிக்கும். மதுரப்பிரியா, இந்த நாக்கை பார்த்து சொல்றாள், நீ மதுரப்பிரியா, ரொம்ப உனக்கு திதிப்பு பிடிக்கும். உனக்கு சத்தியமான ஹிதமான, சத்தியம்னா உண்மையான, ஹிதமானா நல்லது பண்ற ஒரு திதிப்பை நான் சொல்றேன். என்ன பரமம் உயர்ந்தது, அதுக்கு மேல ஒரு திதிப்பே கிடையாது. மாதுரிய துரியாதபி சௌந்தர்யோத்தரதோபி சுந்தரதரம் தொத்ரூபம் ஆச்சரியத்தோப்பியாச்சரியம் புவனே நகசிய குதுகம் புஷ்ணாதி விஷ்ணோ விபோ அப்படிங்கிறார் நாராயண பட்டத்திரி. மதுரத்துக்கெல்லாம் மதுரம் எது அப்படின்னால் ஆவர்ணயேதாக மதுரக்ஷராணி கோவிந்த தாமோதர மாதவேதி. விடாம நீ சொல்லு, மதுராட்சரங்களை சொல்லு, பகவன் நாமாவை சொல்லு. ஆரம்ப காலத்துல வெறும் எழுத்து மாதிரி தான் அது தோணும். அது அதை திரும்ப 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 ஜெபம் பண்ற சமயத்துல கேசவ மாதவ கோவிந்தேதி கிருஷ்ணானந்த சதானந்தேதி புருஹி முகுந்தேதி ரசனே. எல்லாரும் நாக்க பார்த்து தான் பேசுறா. இந்த நாக்குக்கு ஏன் அப்படின்னா, கோழி சொல்வதென்றால் கொண்ட மட்டும் துள்ளும் கோவிந்தா என்றே சொன்னால் கொண்டு உறக்கம் தள்ளும் என்ன புண்ணியம் செய்தேனோ சத்குருநாதா. குருஜியோட கீர்த்தனை ஒண்ணு. ஒருத்தரை பத்தி வம்பு பேசுறதா இருந்தா ராத்திரி ரெண்டு மணி பேருந்து முடிச்சிருந்தா, மூணு மணி பேருந்தும் பேசுவான் போன்ல. ஒரு பத்து நிமிடம் சேர்ந்தாப்புல எல்லாரும் அகண்ட நாமா சொல்லுவோம்னா உடனே கண்ணை சொக்கி தூக்கம் அமக்கலமா வரும். சொல்ல விடுறதா? வாக்விதாம்பரம் இடைவிடாம அந்த ராம பகவன் உலகம் முழுக்க இன்னைக்கு பகவன் நாமாங்கிற விதைய போட்டவர் நாராயண. நாமத பீஜவே நாரத பக்தியுகே அப்படின்னு புரந்தரதாசன் ஒரு கீர்த்தனையில சொல்றார். இந்த நாரதர் தான் நம்ம நாமாங்கிற பீஜத்தை போட்டவர் உலகம் முழுக்க அப்படின்னு. அப்பேற்பட்ட உயர்ந்த குருவை பார்த்து வால்மீகி கேட்டார். என்ன கேட்டாருங்கிறது நாளைக்கு.